வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் அவங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சின்ன ஒதுக்கி இருக்கு, அது அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இங்கே பாஜக அவர்கள் தன்னுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பெரும் புள்ளிகளை தான் அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதையும் தாண்டி இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு நட்சத்திர ஸ்டார் வேட்பாளராக மாறி இருக்கிறாரு, அவர் யாரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க நாம் தமிழருக்கு என்ன சின்னம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க தேர்தல் ஆணையம் மூலியமா அவருக்கு ஒதுக்கப்பட்ட சின்னம் மைக். ஆனா அந்த ஒரு சின்னத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா அரைகுறையாவே இருக்கு. ஏன் அப்படின்னா வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா அவங்க உடனே அப்பயே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதையும் மீறி இங்க இன்னும் அவங்க ஏன் அனௌன்ஸ் பண்ணாம இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. அவங்க இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வேற ஒரு சில சின்னங்களை வந்து ரெஃபர் பண்றோம், அந்த சின்னங்கள் கிடைச்சதுன்னா பெட்டரா இருக்கும், இன்னும் சொல்ல போனா செவுத்துல வரையறதுக்கும் சரி மக்களுடைய மனசுல கொண்டுட்டு போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கிற மாதிரியான சின்னங்களை நாங்க ரெஃபர் பண்றோம் அப்படின்னு ஒரு பக்கம் தகவல் வந்துட்டு இருக்கு. இது ரெண்டுல எது உண்மை அப்படின்னு தெரியல. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து மைக்கு சின்னத்தை நாம் தமிழர் சின்ன கட்சிக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி இங்க OPS அவர்களுக்கு ஒரு சீட்டு கூட தரல அப்படின்ட்டு நாம நேத்திய பதிவுல கூட பதிவு பண்ணியிருப்போம். ஆனா அது அறிவிச்ச கொஞ்ச நாள்லயே, அதாவது காலையில எழுந்திரிச்சு பாக்குறப்ப ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி அது எந்த தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் அப்படிங்கிற அந்த ஒரு தொகுதி தான். இங்க அவர் தனி சின்னத்துலதான் அங்கேயும் போட்டிடுறாரு. இங்க பாஜகவுடைய தாமரை சின்னத்துல போட்டி இல்லை அப்படிங்கறதான் இதுல குறிப்பிட்ட விஷயம். இதையும் தாண்டி இங்க அவருடைய திறமைய பெரும்பான்மையை நிரூபிக்கிறதுக்கான ஒரே ஒரு வாய்ப்பு அப்படின்ட்டு தான் இந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. இந்த ஒரு முடிவை ஏன் இவ்வளோ லேட்டா எடுத்தாங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னா இங்க பிரதமர் எலெக்ஷன் அப்படின்னு அறிவிச்ச உடனே இங்க அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் தான் முத முதல்ல ஓப்பனா சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை ஏன் இந்த அளவுக்கு இழுத்தடிச்சு பல பேர் பல பேசு பொருளா ஆக்கி அதுக்கப்புறமேட்டுக்கு அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதா இந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு பேசு பொருளா இருக்கிற இன்னொரு விஷயத்தையும் இந்த வீடியோல பத்தலாம். என்ன அப்படின்னா, கொங்கு மக்கள் தேசிய கட்சியில அறிவிச்ச இந்த சூரிய மூர்த்தி அப்படிங்கிறவர் பேசின அந்த ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அது திமுகவுடைய கவனத்துக்கு போயிருக்க மாட்டேங்குது. அவங்க ஃபோர்ஸ் பண்ணி அந்த ஒரு வேட்பாளரை கண்டிப்பா மாத்தி ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால இப்ப அவங்க அந்த கட்சியிலிருந்து வேற ஒருத்தரை, மாதேஸ்வரன் அப்படின்னு நினைக்கிறேன் அவருடைய பேர் வந்து, இப்ப வேற ஒரு வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்ப நம்மளுடைய சோசியல் மீடியா எந்த அளவுக்கு பலம் வாங்கியிருந்தது, அதையும் தாண்டி இங்க மக்களுடைய எண்ணங்கள் பிரதிபலிக்கிறதுனால இங்க ஆட்சிகள் கண்டிப்பா மாறும். வேட்பாளர்களே மாறுறாங்க அப்படிங்கிறப்ப ஆட்சிகள் மாறதானே செய்யும் அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்க்க முடியுதுங்க. ஸோ அதையும் தாண்டி இங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க வந்து இருபத்தி நாலாம் தேதி தான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க நியூஸ் சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நம்மளோட வீடியோ கூட நேற்று போட்டிருந்தோம். ஆனா அதுக்கு மாறா அவங்க இன்னைக்கே தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல முக்கியமா பார்க்க போனா இங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் போட்டி போடல, சுதீஷ் அவர்களும் போட்டி போடல. ஆனா அதற்கு பதிலா இங்க விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டி போடுறாங்க. எந்த தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா விருதுநகர்ல அவரு போட்டி போடுறாரு. அவருடைய ஆப்போசிட் கேண்டிடேட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகல இருந்து ராதிகா சரத்குமார் போட்டி போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேத்துக்கும் பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு, யார் இதுல வெல்ல போறாங்க அப்படிங்கிறதையும், அதையும் தாண்டி இங்க திமுக அங்க யாரை நிறுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தாகணும். ஸோ இங்க இந்த இடத்துல யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதையும் தாண்டி இங்க பாஜக அவர்கள் எந்தெந்த வேட்பாளர்களை முக்கியமா ஸ்டார் கேட்டகரியான வேட்பாளர்கள் கூட அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா இங்க பெரும்பாலும் தெரியப்பட்ட சில முகங்கள் இருக்கு BJP ல. அப்படி யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுல தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சொல்லலாம். அவங்க தென் சென்னையில போட்டி போடுறாங்க. அதையும் தாண்டி இன்னொருத்தங்க யார் அப்படின்னா Annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டி போடுறாங்க. அதையும் தாண்டி எல் முருகன் அவங்களும் போட்டி போடுறாங்க. அதையும் தாண்டி இங்க கன்னியாகுமரியில வந்து பொன் ராதாகிருஷ்ணன் போட்டி போடுறாரு. எல்லாருக்குமே இங்க மிகப்பெரிய டவுட் வந்திருக்கும். என்ன அப்படின்னா இப்பதான் BJP ல சேர்ந்த விஜயதரணி அவர்கள் அவங்களுடைய பதவியை திறந்துட்டு தான் இங்கே வந்தாங்க, அவங்களுக்கு ஏன் சீட்டு தரல அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இங்க பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்ததுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும். அதையும் பின்னாடி கண்டிப்பா ஏதோ ஒரு இன்டர்வியூல அவங்க சொல்லுவாங்க. கண்டிப்பா அதையும் நம்ம இங்க பதிவு பண்ணலாம். அதுக்கப்புறமா இங்க பாமக கட்சியோட வேட்பாளரையும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல சொல்ல போனா இங்க தங்கர் பச்சான் டைரக்டர்ஸ் தங்கர் பச்சான் அவர்களும் கடலூர் தொகுதியில போட்டி போடுறாங்க பாமக சார்பா. இங்க டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு சினிமாவில இருந்த ஒரு நபர் திடீர்னு இந்த அரசியல் என்ட்ரிக்கு வந்த காரணம் என்ன, அதையும் தாண்டி அவருக்கும் சீமானுக்கும் கூட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் எப்படி பாமகவுல சேர்ந்தாரு அப்படிங்கிறதையும் இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இங்க பொன்முடி அவர்களுக்கு அமைச்சர் பதவி ஏற்பு விழா இங்க பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு அறிவிச்சிருந்த நிலையில அவர் மேல்முறையீடு பண்ணி அந்த ஒரு தண்டனையை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அதன் பேர்ல வந்து அவருக்கு மறுபடியும் இங்க வந்து அமைச்சர் பதவியை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அதன் பிரகாரம் இங்க ஆளுநர் ரவி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஏற்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு மூணு நாளா இழுத்துக்கிட்டே வந்தாரு. அது எல்லாத்தையும் தாண்டி இங்க உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பை நீங்க அவமதிக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கும் தள்ளப்பட்டாரு. அதனுடைய விளைவு தான் இப்ப இன்னைக்கு கடைசி நாளான இன்னைக்கு, அதாவது உச்ச நீதிமன்றம் கொடுத்த கெடுவுல இன்னைக்கு தான் கடைசி நாள். இந்த நாள்ல பொன்முடியை கூப்பிட்டு அவருக்கு பதவி பிரமாணமும் பண்ணி வச்சாரு. அது மட்டும் இல்லாம இங்க ஆளுநர் ரவி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திட்ட ஒரு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. அதே சமயம் இங்க Stalin அவர்கள் அதே உச்ச நீதிமன்றத்துக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் மறுபடியும் மறுபடியும் மேல மேல அப்பீல் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. அப்படி அப்பீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் இன்னைக்கு அப்பீல் டேட் வந்துச்சு. ஆனா இன்னைக்கும் நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, மார்ச் டுவெண்ட்டி எயிட் அன்னைக்கு மறுபடியும் அப்பீல் பண்ணலாம், வரலாம், வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி ஒவ்வொரு டேட்டும் தள்ளி போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், அதாவது உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி மறுபடியும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி இங்க அதிமுக தன்னுடைய வாக்குறுதிகளை இங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதுலயும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இங்க மகளிருக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய மூணாயிரமா உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறத அவருடைய கோரிக்கையில வச்சிருக்கிறாரு. இத்தனை நாளா மகளிருக்கு கொடுக்க வேண்டிய காசை விமர்சனம் பண்ணிட்டு இருந்த அவரு இன்னைக்கு மறுபடியும் அதை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது எந்த வகையில நியாயம், அதையும் தாண்டி அது சாத்தியமா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது. இங்க நம்மளுடைய போன வீடியோல திமுகவுடைய வாக்குறுதிகளை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தோம். அப்படி இருக்கும் பட்சத்துல அதிமுக இது மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க இல்லையா? சோ இதை பத்தின ஒரு முழு வீடியோவை அடுத்து வரும் பதிவுல நம்ம கண்டிப்பா அப்டேட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இங்க யார் என்ன செஞ்சாலும் அதை சரியான கண்ணோட்டத்தோட பார்த்து விமர்சிக்கிறது தான் நம்மளுடைய கடமையும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க அடுத்தடுத்த நிகழ்வுகள் அரசியல் களத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பதிவுல நம்ம பார்க்கலாம். என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதையும் தாண்டி புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் அவசியம் தேவை. அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.